கோவை தொகுதியில மட்டும் Annamalai அவர்கள் வின் பண்ணல, நான் என்னோட நிறுவனத்தையே இழுத்து வந்து மூடிடுறேன். இப்படி வந்து IPDS நிறுவனர் வந்து பேசின விஷயம்தான் பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், எலெக்ஷன் வந்து கிட்ட நெருங்கிருச்சு. இதனால எல்லா இடத்துலயுமே கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த வகையில IPDS நிறுவனமும் வந்து கோவை தொகுதியில யார் வின் பண்ணுவா அப்படின்ற கருத்து கணிப்பை வந்து நடத்திருக்காங்க. இந்த ஒரு கருத்து கணிப்பை கிட்டத்தட்ட நாலாயிரம் மக்கள் கிட்ட வந்து நடத்திருக்காங்க. இந்த ஒரு கருத்து கணிப்பை நடத்தி முடிச்ச உடனே இந்த நிறுவனம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, கோவை பிரஸ் மீட் கிளப்ல வந்து போய் அந்த ஒரு கருத்து கணிப்பை வந்து கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த சமயத்துல காவல்துறையினர் வந்து IPDS நிறுவனத்தை வந்து பயங்கரமா வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி நீங்க இந்த கருத்து கணிப்பை வந்து வெளியிடலாம், இந்த கருத்து கணிப்பை வெளியிடுறதுக்கு உங்களுக்கு பெர்மிஷன் வந்து கிடையாது, ஏன்னா அதுக்கான டைம் வந்து முடிஞ்சிருச்சு, அதனால நீங்க இந்த கருத்து கணிப்பை வெளியிட முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காவல்துறையினர் வந்து அந்த நிறுவனர் கிட்ட வந்து சொல்றாங்க. உடனே அந்த நிறுவனர் வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல மிகப்பெரிய விவாதத்துல வந்து ஈடுபடுறாரு. அது எப்படிங்க டைம் முடியும், நான் வந்து பல வருஷமா இந்த க இந்த மாதிரி கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிட்டு தான் இருக்கேன், இப்படி இருக்கும்போது எப்படி வந்து டைம் முடியும், ஏப்ரல் பதினாறாம் தேதி வரைக்கும் வந்து டைம் இருக்கு, எனக்கு இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் இருக்கும்போது இந்த மாதிரி இந்த கருத்து கணிப்பு முடிவை வெளியிடக்கூடாதுன்னு சொல்றீங்க, இதெல்லாம் அநியாயம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விவாதத்துல வந்து ஈடுபடுறாங்க. இப்படி நடந்துகிட்டு இருக்கும் போதே என்ன வந்து ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த IPDS நிறுவனர் வந்து ரோட்ல நின்னுட்டு இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை வந்து வெளியிடுறாருங்க. என்ன வந்து சொல்றாருன்னா, நான் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு சர்வே முடிவுகளை வந்து வெளியிட்டிருக்கேன், ஆனா என்னைய வந்து இவ்வளவு தூரம் மனசு சங்கடப்படுத்தி இந்த நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க, உண்மையில எனக்கு மனசுக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னா இந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளை வந்து சொல்றாரு. அதுல அவர் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, இந்த கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் Annamalai அவர்கள் வந்து முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை வந்து வாங்குவாரு, கணபதி ராஜ்குமார் அவர்கள் வந்து முப்பத்தி மூணு சதவீதமும் அதிமுக பதினெட்டு சதவீதமும் வாக்கு வாங்குவாங்கன்னு சொல்லி இந்த ஒரு கருத்து கணிப்புல வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் கடைசியில சொன்ன விஷயம் தாங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்து போயிருச்சு. கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் Annamalai அவர்கள் வந்து ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வந்து ஜெயிப்பாரு, அவர் மட்டும் இந்த தொகுதியில வந்து ஜெயிக்கல நான் என்னோட நிறுவனத்தை இழுத்து மூடிறேன்னு சொல்லி இந்த மாதிரி ரோட்ல நின்று சவால் விட்டுருக்காருங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு Annamalai யோட ஆதரவாளர்கள் இந்த நிறுவனருக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நியாயமா, பாவம் அவர் அவரோட வேலையை தானே வந்து பண்ணாரு, அப்படி இருக்கும்போது Annamalai க்கு ஆதரவா அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் இருக்குன்னு சொன்னோடனே இந்த மாதிரிலாம் வந்து காவல்துறை வச்சு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இது வந்து தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு Annamalai யோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இவரோட கருத்து கணிப்பு மட்டும் இல்லைங்க, பல கருத்து கணிப்பு முடிவுகள்ல வந்து பாஜக தலைவர் Annamalai அவர்கள் தான் கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி முடிவுகள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வந்து பாஜக பொறுத்த வரைக்கும் கோவையில கணிசமான வாக்கு வங்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Annamalai அவர்கள் மாதிரி ஒரு பாப்புலரான கேண்டிடேட்டை வந்து நிறுத்தும் போது இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் ஆதரவா மாறி இந்த இடத்துல அவங்க தான் வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா கருத்து கணிப்பு முடிவுகள்லயுமே வந்துகிட்டு இருக்கு.
இப்படி இருக்கும்போது இதை ஏத்துக்க முடியாம தான் இந்த மாதிரி திமுக வந்து காவல்துறை வச்சு வந்து மிரட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு Annamalai யோட ஆதரவாளர்கள் வந்து கொந்தளிச்சு போய் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் Annamalai அவர்களுக்கு தாங்க வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. Annamalai அவர்களோட எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே திமுக அதிமுக ரெண்டு பேருக்குமே வந்து பிரிஞ்சிடறனால இவர் வந்து ஈஸியா அவர் ஆல்ரெடி வந்து சொன்ன மாதிரி ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல கூட வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் கோவையோட முடிவுகள் வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.